வணக்கம். Hello. Okay. Maybe I'm a new face. இங்கே வந்திருக்க பெரியவங்களுக்கும் வருங்கால பெரியவங்களுக்கும் ம- முதல்கள் என்னோட நன்றிகள், ஆ, மகிழ்ச்சி. ஆம், உமரப்புலவர் என்னோட ஆ, மாணவ மாணவிகள் இங்கே இருக்காங்க. அதாவது உங்களோட ஆசிரியர்களுக்கு நான் தான் கிளாஸ் எடுத்தேன் செயற்கை நுண்ணறிவில். ஆம், செயற்கை நுண்ணறிவு பற்றி என்ன நான் பேசணும்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பக்கத்துக்கு எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதை படிக்கிறதுக்கே எனக்கு ரெண்டு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் நான் சிம்பிளாகவே நான் இன்றைக்கி நான் இதை எடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற கருத்து என்னென்னா, நம்ம தாய்மொழி ஆ, அழிஞ்சிக்கிட்டே வருது, அதை எப்படிலாம் காப்பாற்றலாம், செயற்கை நுண்ணறிவினால் அதுக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. ஆ, இது எப்படின்னா, அந்த தமிழ்நாடு போலீஸ்கிட்ட மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த கேஸ் அவன் மேலே போடுங்க, இந்த கேஸ் அவன் மேலே போடுங்கங்கிற மாதிரி எல்லாத்தையும் என் பொறுப்பு என் தலையில் போட்டாங்க. அதனால் கொஞ்சம் சிம்பிளாகவே நான் இந்த உரையை நான் வச்சுருக்கேன்னா, I have some few slides, right? இந்த டாபிக் எனக்கு கொடுக்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு புரியல. உங்களுக்கு யாருக்காவது புரிஞ்சுதா? எனக்கு புரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், இளமை இல்லையா? நம்ம வருங்காலத்துக்காக தான் எல்லா முயற்சியும் நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம குடும்பமாக இருக்கட்டும், ஒரு சமுதாயமாக இருக்கட்டும், இல்லை ஒரு நாடாக இருக்கட்டும். ஆனால் செயற்கை நுண்ணறிவு மாதிரி ஒரு மிகவும் ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு சுனாமி மாதிரி ஒரு டெக்னாலஜி வரும்போது அது என்னவெல்லாம் பாதிக்குது, அது மொழியை மட்டும் பாதிக்கிறது கிடையாது இல்லையா? முதல்ல யார் இவர்? இல்லை, ஒரு சிலருக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். ஆஹ் என்னோட பேக்ரவுண்ட் என்ன? நான் பல நாடுகளில் இருந்திருக்கேன். ஹாலிவுட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், நியூயார்க் டைம்ஸில் பத்திரிக்கையில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் அது மட்டும் இல்லாமல் அஃப்கோர்ஸ் மலேசியா, பேங்காக், இப்போது சிங்கப்பூர், பல நாடுகள்லையும் இருந்திருக்கேன். பல மொழிகள் இன்க்ளூடிங் ஜெர்மன், சைனீஸ், என்யூஎஸ்லேருந்து சர்டிஃபிகேட் இருக்கும். ஸோ நீ நீங்கள் நம்பலாம். ஸோ இதெல்லாம் வச்சு என்னோட கிட்டத்தட்ட த்ரீ டெக்கேட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஆராய்ச்சி பண்ணி நான் ஆரம்பித்தது தான் WiselyWise in Singapore, focusing on artificial intelligence. அதே மாதிரி நான் நிறைய எம்என்சிஸில் ஒர்க் பண்ணேன்னா, எல்லா எம்என்சி இதுலேயும் ஒர்க் பண்ணும்போது எனக்கு மனசில் எப்பயுமே தோண்டிகிட்டு இருக்கிறது வந்து, இந்த வெற்றிக்கு காரணம் ஆங்கிலமா இல்லை தாய்மொழியா அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கிலம்தான். அதை கேட்கும்போது பலருக்கும் அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. ஆனால் காலப்போக்கில் நான் ஆம், கல்லூரியை விட்டுட்டு வெளியில் வரும்போது, பல நாடுகளுக்கு போகும்போது, வேலை செய்யும்போது எனக்கு ஆங்கிலம் ரொம்ப பெருசாக உதவி பண்ணிச்சு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் குடும்பம், இப்போது என்னோடய பையன் வந்து இங்கே என்எஸ்ல கமாண்டோவாக இருக்கார், இங்கே பொண்ணு இங்கே ஸ்கூலில் படிச்சுட்ருக்காங்க. இதெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு தேவைப்படுற மொழி வந்து தமிழ் தான். காரணம் என்னென்னா, நம்ம குடும்பத்துக்கு நம்மளுக்கு ஒரு காமனான ஒரு கல்ச்சர் இதெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா அப்போ தான் அந்த மொழியோட முக்கியத்துவம் நம்மளுக்கு ஆக்சுவலாக தெரிய ஆரம்பிக்குது. அதனால் நம்ம ஆரம்ப கட்டத்தில் நம்ம மொழிங்கிறது வெறும் ஒரு சம்பளத்துக்காகவும் ஒரு கரியருக்காகவும் நம்ம யோசிச்சிருந்தாலுமே கூட ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த மேஸ்லோஸ் ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது உங்களுக்கு உங்களோட அடையாளங்கிறது தமிழ் மொழி மட்டும்தான் இல்லையா? அதனால் நீங்கள் தமிழ் பார்த்து பயப்பட வேண்டாம். I'm actually addressing the younger Gen Z here இல்லையா? Just some work that I have done world wide. இது தமிழ் மட்டும் இல்லாமல் மற்ற மொழிகள்லையும் நான் பண்ண செயற்கை நுண்ணறிவு பயிற்சிகள், உரைகள், இங்கே என்டியூசியோட, மைக்ரோசாஃப்டோட இ கன்சல்டிங், அது மட்டும் இல்லாமல் மிச்ச அமேசான், இப்படி பல நிறுவனங்களோட நான் வந்து அவங்களோட உதவியோடையும் தமிழ் மொழிக்கான பயிற்சி, உரைகள், கீநோட்ஸ், ஃபயர் சைட் சேட்ஸ், இப்படி பல விதமான முயற்சிகளை எடுத்திருக்கோம். நாங்கள் செயற்கை நுண்ணறிவை பற்றி நிறைய ஆராய்ச்சி நாங்கள் பண்ணியிருக்கோம். அது ரெண்டு விதமாக பண்ணோம். ஒன்று English, the other one is non English. நான் இங்கிலீஷ்னு வரும்போது தமிழ் மொழியில் தான் நாங்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதுக்குண்டான கோர்ஸுங்களும் அதுக்குண்டான ட்ரைனிங்களும் நாங்கள் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு சில பேருக்கு இந்த ஸ்லைடு என்னென்னு தெரிஞ்சிருக்கலாம். நம்ம இது வரைக்கும் பார்த்தது நாலு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் இல்லையா? ஆரம்பித்தது எப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் ஸ்டீம் என்ஜின், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் ஆரம்பித்து, அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ஸ், இப்போ வந்திருக்கிறது வந்து artificial intelligence, right? Just a background. Bill Gates சொன்னது போல போல ஏஜ் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆரம்பிச்சாச்சு. இப்போ நீங்கள் இந்த ஸ்லைட்ஸில் பார்க்குற கண்டென்ட்டாக இருக்கட்டும், இங்கே பார்க்குற இமேஜஸாக இருக்கட்டும், கருத்துக்களாக இருக்கட்டும், நான் செய்யலை, செஞ்சது எல்லாமே செயற்கை நுண்ணறிவு தான். So I wanted to make it more realistic, I R L அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஜென்சி லிங்கோவில். நம்ம இப்போ ஏஐனாலே ரொம்ப இருக்கும் பயம்தான் இல்லையா? இப்போ என்ன என்ன காரணம்? வேலை வாய்ப்புகள் கம்மியாக போகுது, ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பு வரப்போகுது, கரியரில் என்ன பண்ண போகிறோம், மொழியெல்லாம் அடுத்தது தான். ஏன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், எங்கே படிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு சென்டென்ஸ் இருக்குது, ஹியூமன்ஸ் நீட் not apply, மனிதர்கள் விண்ணப்பிக்க தேவையில்லை, செயற்கை நுண்ணறிவே எல்லா வேலையும் பார்த்துரும். It can be a teacher, principal, computer scientist. நீங்கள் எந்த வேலையை இது பண்ணாலும் இன்றைக்கி செயற்கை நுண்ணறிவு இந்த வேலையை எல்லாமே செஞ்சிரும்.
ஆனால் நீங்கள் எல்லாம் கவனிக்க வேண்டிய ஒன்று என்னென்னா, செயற்கை நுண்ணறிவு தான் தமிழுக்கு முதல் முதலாக ஒரு போராட்டமாகவோ இல்லை ஒரு எதிரியாக பாவிக்கிற மாதிரி ஒரு டெக்னாலஜியோ கிடையாது. இது இந்த வருஷம்தான் ஆரம்பிச்சது, இல்லை போன வருஷம்தான் ஆரம்பிச்சதுன்னு கிடையாது. பல நூற்றாண்டுகளாகவே தமிழ் இந்த மாதிரி பலவிதமான டெக்னாலஜி புரட்சிகளை பார்த்துக்கிட்டு தான் வருது. இது யாருக்காவது அடையாளம் தெரியுதா? இது என்னன்னு நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறது? இதுதான் ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணாம் வருஷம் தமிழில் பிரிண்டான முதல் பேம்ப்ளெட் அக்கின்னு சொல்லிட்டு பேப்பரில். இன்றைக்கி நம்ம வந்து பேப்பர், புத்தகங்கள், நூலகங்கள், பல்கலைக்கழகம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பேப்பருங்கிறது ஒரு பெரிய ஒரு புரட்சியாக நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஆனால் கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதலாக பிரிண்டிங் ப்ரெஸ் வரும்போது பிரிண்ட் ஆகி இப்போது நடைமுறையில் இருக்கிற ஒரே பேப்பர் பேம்ப்ளெட் இதுதான். நீங்கள் என்ன இன்னொரு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புரிஞ்சுக்கணுன்னா, அந்த ஒரு முந்நூறு ஆண்டு கால இடைவெளியில் அதிகமாக பிரிண்டிங் ப்ரெஸ், அதாவது அந்த காலத்தில் இருந்த செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு அறியப்பட்ட இன்ஃபர்மேஷன் ரெவல்யூஷன் இல்லை இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அப்படின்னு பேசப்பட்ட பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் அதிகமான புத்தகங்கள் இங்கே சவுத் ஏஷியாவில் பிரிண்டான மொழி வந்து தமிழ் மொழி தான். அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன யோசிச்சிருக்காங்க, ரொம்ப அட்வான்ஸாகவே வந்து ஓலைச்சுவடிகள்லேருந்தும் இல்லை ஒருவேளை கற்களில் செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த ஒரு எழுத்துக்களையும் வடிவங்களையும் எங்கே மாற்ற ஆரம்பித்தாங்க, புத்தகங்களில் மாற்ற ஆரம்பித்தாங்க. அது ஏன் அப்போ அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஏன் ஜெர்மனிலேருந்து ப்ரெஸ்ஸுங்களெல்லாம் கொண்டு வந்து இங்கே இந்தியா மாதிரி நாடுங்களுக்கு கொண்டு வந்து ஏன் இந்த புத்தகங்களை அவங்க வந்து பிரசுரிக்கணும்? ஏன்னா இது நம்ம மொழி அப்படிங்கிறத வந்து அடுத்த தலைமுறைக்கு போகணும், அறிவுங்கிறது எல்லாருக்கும் சேரணும் அப்படின்னு யோசித்து செஞ்ச பெரியவங்கனால தான் இன்றைக்கி நம்மளால் என்ன பண்ண முடியுது, படித்தவங்க, பல நாடுங்களுக்கு போகிறவங்க, இல்லை நம்ம கரியரில் ஜெயித்தவங்க அப்படின்னு நம்மளை நாமளே அடையாளப்படுத்திக்கிறதுக்கு நம்மளுக்கு நம்மளோட முன்னோர்கள் செஞ்ச முயற்சிகள்னால தான் நம்ம இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம எல்லார் முன்னாடியும் இருக்கிற கேள்வி என்னென்னா, செயற்கை நுண்ணறிவு வரப்போகுதா இல்லையாங்கிறது கிடையாது. வந்துருச்சு, நம்ம வாழ்க்கையை ஆட்டி படைக்குது, நம்மளோட எதிர்காலத்தையும் வந்து ஆட்டி படைக்க தான் போகுது. அண்ட் நீங்கள் இன்றைக்கி பத்திரிகையை திறந்து பார்த்தாலும் சரி, இல்லை அரசியல் பேச்சுங்களை பார்த்தாலும் சரி, ஒரு நாட்டோட பிரதானமான ஒரு டாபிக்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இன்றைக்கி A I, செயற்கை நுண்ணறிவு மட்டும்தான். அதனால் இதுலேருந்து நம்ம வந்து தப்பிச்சிடலாம், நாங்கள் சுனாமிலேயே ஸ்விம்மிங் பண்ணுறவங்க அப்படின்னு நம்மளால் பேசிக்கிட்டு இது ஜெயிக்க முடியாது. அதனால் இன்றைக்கி உண்மையிலேயே நம்ம வந்து யோசிக்க வேண்டியது என்னென்னா, இதை எப்படி நம்ம மொழிக்காக நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போக போகிறோம், அடுத்த தலைமுறைக்காக இதை நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக யோசிக்கணும். இன்னொரு ஒரு பெரிய ஒரு ஆபத்து இருக்குது எல்லா மொழிகளுக்கும். இப்போ என்னோட வட்டத்திலேயே பல நண்பர்களோட மொழிகள் அலை அழிஞ்சிருச்சு. அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் கிடையாது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு மொழிக்கும் ஸ்கிரிப்ட்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ இருக்கிற ஒரு சில மொழிகளில் ஸ்கிரிப்ட் இருக்கிற ரொம்ப ஓல்டஸ்ட் அப்படின்னு சொல்கிறது வந்து தமிழ் மொழி மட்டும்தான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துச்சுன்னா மொழிங்கிறது கொஞ்சம் பின்னுக்கு தள்ளப்படும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் ஒரு இங்கிலீஷ் டு டாய்ஷ் இல்லைன்னா தமிழ் டு ஃப்ரெஞ்ச் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது இப்போ அந்த மொழியை கற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடுச்சு. காரணம், செயற்கை நுண்ணறிவு வச்சு உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் வந்து பல பேர்கிட்ட பேசலாம். நீங்கள் I'm sure you're you know going through all of this now. இதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னு சொல்கிறேன். ஏன்னா என்னை கூப்பிட்டதுக்கு மெயினாக காரணம் வந்து அட்வைஸ் பண்ணுங்கள் இளைய தலைமுறைக்கு அப்படின்னு சொல்லுங்க. அட்வைஸ் மாதிரி கிடையாது, என்னோட அனுபவத்துலன்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நான் வந்து ஹாலிவுட்டில் ஒர்க் பண்ணேன், நான் வந்து நியூயார்க்கில் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒர்க் பண்ணும்போது அப்போ இருக்கிற இந்தியர்களை வந்து இந்த தொண்ணூறுகளில் வந்து என்னென்னு அமெரிக்காவில் கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிசிடி. யாருக்காவது தெரியுமா ஏபிசிடினா என்னென்னு? ஸோ அமெரிக்கா வாழ் இந்தியர்களை வந்து ஏபிசிடின்னு அப்போ கூப்பிடுவாங்க. இப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியாது, ஏன்னா நான் இப்போ சிங்கப்பூரில் இருக்கேன். ஏபிசிடி அப்படின்னா அமெரிக்கா பார்ன் கன்ஃபியூஸ்டு தேசி. காரணம் என்னென்னா, நான் அமெரிக்காவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நல்லா படிக்கிறேன், மேபி கல்லூரியிலையும் நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நான் யார்? நான் கருப்பர் இனத்தை சேர்ந்தவனா இல்லைனா ஒயிட்ஸ் இனத்தை சேர்ந்தவரா? நான் யாருன்னு எனக்கே தெரியலையே. அப்படிங்கும்போது என்னை இங்கேயும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, அங்கேயும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது அங்கே இருக்கிற பசங்கள்லாம் என்னென்னா சுத்தமாக கன்ஃபியூஸ் ஆகி என்ன ஆகுது, தோல்விகளை சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. So it was actually a psychological phenomenon happening in the U S. ஆனால் இன்னைக்கு சிங்கப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா Tamil is an official language, right? It's also an acknowledged language in daily use. So இந்த நாடு நம்மளுக்காக பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இங்கே இருக்கிற நேஷ்னல் லைப்ரரிஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இல்லைனா இந்த மாதிரி நிறுவனங்களாக இருக்கட்டும், தொண்டு நிறுவனங்களாக நிறுவனங்களாக இருக்கட்டும், ரொம்ப முயற்சி எடுத்துக்கிறாங்க. So you're all very lucky to actually have all this support in this, right? ஆனால் மொழிங்கிறது வெறும் பேச்சுக்காக மட்டும் கிடையாது. மொழிங்கிறது வந்து பாருங்கள், நம்ம பாரம்பரியம், சாப்பாடு, டிஃபென்ஸ், மருத்துவம், கல்வி, அந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அத்தனையும் ஒரு மனுஷனோட அடையாளமாக வரும்போது இதை ஒன்றிணைக்கிறதுங்கிறது வந்து the only language in the world is Tamil. வேற எந்த மொழியிலையும் வந்து இத்தனை டைமென்ஷனையும் ஒன்று சேர்க்கிறதாவும் ஒரு கார்லண்டில் நூல் கோர்க்கிற மாதிரியும் இருக்கிற மொழி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ என்னோட பர்சனல் அனுபவத்தில் தான் நான் இந்த இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான், இல்லையா? ஸோ நம்ம எங்கே இருந்தாலும் உங்களோட அடையாளம் அப்படின்னு வரும்போது நீங்கள் இந்த எல்லாத்தையும் நீங்கள் வச்சாதான் உங்களுக்குன்னு அடையாளம் வரும். So if you don't want to be an A B C D, you want to be rest of the alphabets, Tamil மொழியை படிக்கிறதும் பேசுகிறதும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. I hope I'm within time. Okay, ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்கள் சொன்னால் கேட்கணும் இல்லையா? ஆனால் நான் ஏன் செயற்கை நுண்ணறிவை படிக்கணும்னா, நான் ஏன் அது ஒரு சப்ஜெக்டாக, ஏன் அடுத்த கட்டத்துக்கு நான் எப்படி நான் போகிறது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம அடுத்த தலைமுறை தலைமுறைக்கு வந்து இந்த ஒரு கேள்வி இருக்கும். என்னோடய பசங்களே என்கிட்ட கேட்குறாங்க, ஊரெல்லாம் போய் A I பற்றி பேசுகிறீங்க, பட் நான் ஏன் இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. செயற்கை நுண்ணறிவுங்கிறது ஒரு பாடம் கிடையாது. அதை முதல்ல நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். வைல் நீங்கள் எந்த மொழியும் அதை பயன்படுத்தலாம், எஸ்ஏ ரைட்டிங், ஈஸியாக ஆன்சர் வாங்குறது, இந்த மாதிரி நீங்கள் வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தினாலும் ஏஐங்கிறது ஒரு சூப்பர் பவர். இன்றைக்கி செயற்கை நுண்ணறிவை வந்து பல நாடுகளில் அடுத்த கட்ட மருத்துவ ஆராய்ச்சிக்கும் அடுத்த கட்ட கிரியேட்டிவ் ஆர்ட்ஸுக்கும் கொண்டு போயிட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு ரொம்ப ஒரு போல்டான ப்ரெடிக்ஷன் ஒருத்தர் என்ன கொடுத்துருக்காருன்னா, எப்படியாவது ஈராயிரத்தி முப்பது வருஷம் வரைக்கும் நீங்கள் உயிர் வாழ்ந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சாவே கிடையாது. காரணம், செயற்கை நுண்ணறிவு அந்த அளவுக்கு நோய்கள் எல்லாம் கட்டுப்படுத்திடும்னு. இப்போ என்னோட வீட்டில் எங்கள் அம்மா அவங்கெல்லாம் கேட்பாங்க, அது எப்படி வந்து சாத்தியமாக இருக்கும், ம கடவுள் இருக்கார், இதாக இருக்கார் அப்படின்னு. நான் தான் சொன்னேன், அம்மா நீங்கள் ஏற்கனவே பாருங்கள், உங்களை மூ உங்களோட மூட்டு வலி அப்படின்னு பார்த்தா நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணி நீங்கள் இருக்கீங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து ரோபோட்டாக தான் இருக்கீங்க. நீங்கள் கண்ணுக்கு ரேஃபிள்ஸில் இது பண்ணி கண்ணு வந்து செயற்கையாக தான் வச்சுருக்கீங்க நீங்கள். So already fifty percent is a robot. இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் தானே you will be fully robot. அதுக்கப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸை மாற்றிட்டே இருந்தால் போதும் இல்லையா? ஸோ இது வந்து கேட்குறதுக்கு வினோதமாக இருந்தாலும், ஆனால் நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளாக இருக்கட்டும், ஒரு பத்து ஆண்டுகளாக இருக்கட்டும், விஞ்ஞான வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு யோசிச்சு பார்க்க ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நாங்கள்லாம் ஒரு காலத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும்போது நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, ஆ இங்கே பட்டனை தட்டினா உடனே சாப்பாடு வயர் வழியாக வருமா, நல்லா ஏதாவது படி, அப்போ தான் சாப்பாடு இது பண்ணுறதுக்கு வழி இருக்குன்னு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வயர் பட்டனை தட்டினீங்கன்னா சாப்பாடு வீட்டுக்கு வருது இல்லையா? இது இப்படி நான் வந்து வேற ஒரு ஊரில் இருக்கேன், விசேஷத்துக்கு அழைக்கணுன்னா அவங்கள நேரடியாக தான் போய் பார்க்கணுன்னு. இன்றைக்கி எப்படி அழைக்கிறோம்? நம்ம வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ நம்ம கற்பனை பண்ண முடியாதது எல்லாமே இன்றைக்கி செயற்கை நுண்ணறிவு என்ன பண்ணிகிட்டு இருக்கு, சாத்தியமாக்கிக்கிட்டே இருக்குது. இது நான் சொல்லலை, நீங்கள் ஜஸ்ட் ஒரு கூகுள் சர்ச் பண்ணிங்கனாலே பில்கேட்ஸ் இல்லைன்னா அஃப்கோர்ஸ் நம்ம நாட்டோட தலைவர்கள் எல்லாரும் இதை தான் சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் இப்போ இருக்கிற ஒரு பெரிய ஒரு சர்ச்சையான விஷயம் என்னென்னா, வேலைக்கே போகணுமா, ஒர்க் ஃப்ரம் ஹோமே இல்லை, வேலையே அந்த கான்செப்டே வந்து இல்லை அப்படின்னு இப்போ பில்கேட்ஸ் சொல்கிறாரு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் உலகம் ஃபுல்லாக ஷார்ட்டேஜஸ் இருந்துச்சு, சாப்பாட்டுக்காக இருக்கட்டும் இல்லை வேறு பிரச்சனைகளாக இருக்கட்டும். இப்போ தான் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் செயற்கை நுண்ணறிவு எல்லாம் பண்ணிவிடுமே. அதனால நம்ம என்ன பண்ணணுமா, புதிய மாதிரி நம்ம யோசிக்கணும். சொல்லப்போனால் ஒரு புது மதமே கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாரு, for getting the purpose of life.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நம்மளுக்கு தான் ஏற்கனவே தமிழ் மொழி இருக்கே, நம்மளுக்கு தான் மிச்சம் எல்லாமே இருக்கே, ஏன் நீங்கள் போய் நீங்கள் அவங்கள அவங்களால ஒரு போக முடியாத ஒரு உச்சத்தை வந்து ஏன் நீங்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஏற்கனவே அந்த உச்சத்தில் தானே இருக்கீங்க நீங்கள், இல்லையா? ஸோ செயற்கை நுண்ணறிவுங்கிறத வெறும் ஒரு சயின்ஸ், ஒரு டெக்னாலஜியாக மட்டும் பார்க்காம நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த பத்து வருஷம், அடுத்த முப்பது வருஷத்துக்கு இதை வந்து கம்ப்ளீட்டாக ரீதிங்க் பண்ணணும். சமுதாயம் எப்படி இருக்க போகுது, நாம் எப்படி இருக்க போகிறோம், குடும்பம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற திருப்பி ரீசெட் பண்ணுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்க போகுது, இல்லையா? அதுவும் நீங்கள் நம்பலையா? அடுத்த கட்டத்தை என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, மிருகங்களோட பேசுறதுக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் செல்ல பிராணிங்க கிட்ட அவங்க மொழியிலே பேசலாம் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி. அதே மாதிரி உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறத நான் வந்து என்ன பண்ணலாம், இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு ஃபோன் மூலியமாக அவங்க இதை தான் யோசிச்சுட்டு இருக்காங்க, இவனை ஏன்டா கூப்பிட்டோன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க மேடம் சாந்தி அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் அகைன் இதெல்லாம் சாத்தியமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்குது, நான் நடக்கிறதா தான் நான் சொல்கிறேன் நான், right? And I myself wrote all these blog post. உதாரணத்துக்கு நாங்கள் மாயான்னு ஒரு சாஃப்ட்வேர் இங்கே சிங்கப்பூரில் வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம். We developed it based on the Socratic way of learning. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் உரையாடி தமிழில் பதில் வாங்கி இப்போ திருக்குறளுக்கு என்ன விளக்கம் மட்டும் கேட்காம நீங்களே புதுசாக, ஒருவேளை திருவள்ளுவருக்கு டைம் இருந்தால் இன்னும் ஒரு சில குறள் எழுதியிருப்பார் என்னமோ, ஆனால் நீங்கள் இன்னைக்கு எழுதலாம். You can say give me in the style of Thiruvalluvar in English, ஆனால் பதில் வர்றது தமிழில் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு இந்த ஆசிரியர் பிடிக்கல, அப்போ யார் வேணும், ஏன் வள்ளுவரே வந்து எனக்கு டீச் பண்ணா? செயற்கை நுண்ணறிவில் you can create twins of all these top experts, including their voice, the video and the photo. I'm sure the Gen Z will accept with me, right? The people in front may not really accept a lot of things which I'm saying, right? So இதுதான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கல்வியை கொண்டு போகிறதா இருக்கும். வெறுமனே பாடம் மட்டும் இல்லாமல் நாலு செவுத்துக்குள்ளார டீச்சரும் ஒரு முப்பது பெஞ்சும் போட்டு உட்கார்றது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து செயற்கை நுண்ணறிவால் மட்டும்தான் முடியும். So the time has come for Tamil super heroes. போதும் சூப்பர்மேன், பேட்மேன், ராபின் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகள்லேருந்து நம்ம இறக்குமதி பண்ணதெல்லாம் போதும். ஸோ மொழி அப்படிங்கிறது நம்மளோட அடையாளம். ஒவ்வொரு தமிழரோட சக்ஸஸ் பொறுத்து தான். உங்கள் வெற்றி தான் மொழியோட வெற்றி. தமிழர் இல்லாமல் தமிழ் எங்கே இருக்க போகுது, இல்லையா? அதனால the only request, not advice, என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, people should come forward and become Tamil super heroes using artificial intelligence, இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு சமுதாயத்தையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுங்கிறதுக்கு சூப்பர் ஹீரோஸ் வேணும். ஆனால் கல்கி அவதாரம் எப்போ வருதுங்கிறது வெயிட் பண்ணாமல் நீங்களே என்ன பண்ணலாம், அடுத்த சூப்பர் ஹீரோவாக மாறணும். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம செயற்கை நுண்ணறிவை பற்றி படிக்கணும், அதை பற்றின ட்ரைனிங் எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்? ப்ராக்டிக்கலாக பேசணும் இல்லையா? எல்லாமே மேஜிக்கலாகவே பேசிக்கிட்டே இருந்தால். So this is my second request is that இங்கே உமர் புலவர் சென்டரில் செயற்கை நுண்ணறிவு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அங்கே புதுசான தமிழ் சூப்பர் ஹீரோஸ், தமிழ் ஆண்டர்பிரினர்ஸ் வரணும். ஒரு மொழியோட வெற்றிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it's only based on commerce. It is not based upon how well you talk it. The the when I look at it from the angle of the Gen Z, இந்த பழைய பெருமையை பேசிக்கிட்டே ஓட்டிக்கிட்டே இருப்பாங்கப்பா அவங்க, ரைட்? நானும் அப்படி தான் நினச்சேன் எங்கள் அப்பாவும் பற்றி. ஏன்னா எங்கள் அம்மாவும் தமிழ் ஆசிரியை, எங்கள் தாத்தாவும் தமிழ் ஆசிரியர். எங்கள் தாத்தாவோட தாத்தா தான் வந்து பாரதிதாசனுக்கு தமிழ் சொல்லி கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன், சரி இதெல்லாம் ஓகே, அவருக்கு அவர் பேரில் பல்கலைக்கழகம் இருக்குது, உங்கள் பேரில் என்ன இருக்குது? ஸோ the என்னோட எம்என்சி அனுபவத்தில் வச்சு நான் சொல்கிறது என்னென்னா, set up like a center of excellence for A I here in Singapore, especially in the Tamil Nodal Center. பண்ணிட்டு we are from WiselyWise, me and my co-founder Hamza, அவங்களும் இங்கே இருக்காங்க. We will extend all the assistance you want, right? ஏன்னா நான் இங்கே சிங்கப்பூரில் பல ஸ்டார்ட் அப் குரூப்ஸுங்களும் சரி, ஆண்டர்பிரினர் குரூப்ஸ் சரி, of course even government department குரூப்ஸுக்கும் போகும்போது பார்த்தீங்கன்னா, அந்த அரங்கத்தில் வந்து ஒரு முந்நூறு ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற ஒன் ஒன் ஒரே இந்தியர், ஒரே தமிழர் நான் மட்டும்தான். This itself is a very bad signal for the language. Tamil entrepreneurs வந்தால் மட்டும்தான் மொழி வாழும். So it is a fifty fifty percent. நீங்கள் வெறும் மொழியை படிங்க, அ, பேசுங்கன்னு மட்டும் சொன்னால் மட்டும் பத்தாது. Of course the next generation has to do that. அதே சமயத்தில் அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கரியரை செட் பண்ணி கொடுக்கறதாவும், தன்னோட காலில் நிற்கிறதாவும். நான் வந்து வேலை வாய்ப்பை பற்றியே பேசலை, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. You have to become business people, you have to become entrepreneurs, right? நான் ஒரு உதாரணம் எப்பயுமே சொல்லுவேன். நம்ம ஏன் வந்து பழங்கால தமிழ், பழங்கால இதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு சில தமிழ் வார்த்தைகளோட இன் இப்போ ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, they are finding the roots are going right up to some of the biblical editions. ஒரு சில கிரேக்க லத்தீன் மொழிகளோட ஆரிஜின் வார்த்தையாக தமிழ் வார்த்தைகள் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ் முதல் மொழியாக இருந்தது மட்டும் காரணம் கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு எப்படி ஆங்கிலம் வந்து காமர்ஸ்க்கு லிங்க் லாங்குவேஜாக இருக்கோ பல நாடுங்களுக்கு, அன்றைய சூழ்நிலையில் the language for commerce was Tamil. So you should understand, ஒரு மொழியோட இம்பார்ட்டன்ஸுங்கிறது it's only comes back in terms of commercial success, right? So the my request again is set up a center of excellence, have hackathons here, have the Tamil entrepreneurs come over here. Entrepreneurs can be not just in business and trade. I'm saying in any field. இல்லையா? ஆசிரியர்களாகவும் நீங்கள் இருக்கலாம், ரைட்? இன்னைக்கு வந்து இந்தியாவில் சொல்கிறாங்க, ஆசிரியர்களுக்கு சம்பளம் மட்டுமே கிட்டத்தட்ட பத்து மில்லியன் டாலருங்கிறாங்க.
அதுக்கு காரணம் வந்து என்ன? செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவை வச்சு ஆயிரக்கணக்கான பசங்களுக்கு ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்கறதுனால தான் ஆசிரியர்களோட சம்பளம் அவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கு, ரைட்? ஸோ இதெல்லாம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும், we can expand on the value அப்படின்னா, the only way that you can do is by setting up this sort of focused effort. And Singapore is pouring money into artificial intelligence. So I'm very surprised that many of you are not coming forward, இல்லையா? ஏன்னா சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் நான் தான் தனியாக போய் நின்றுட்டு இருக்கேன், right? So please encourage the youngsters to actually get into this, right? So thank you so much for the opportunity, and uh, of course we can always uh, connect later. Thank you so much.